ஹாய் ஹலோ வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கரணக்கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல, கரணக்கிழங்கு வச்சு ஒரு குழம்பு. கரணக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு வைப்பாங்க. அது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கரணக்கிழங்கு சிலருக்கு தெரிய மாட்டேங்குது. கரணக்கிழங்குனா அந்த பெருசாக இருக்கும்ல, அதை சொல்கிறாங்க. அது வந்து சேனக்கிழங்கு. இதுதான் கரணக்கிழங்கு. இந்த பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து கரணக்கிழங்கு. இதுக்கு பேர் வந்து பிடிக்கரணை அப்படிம்பாங்க. சில இடத்துல வந்து பிடிக்கரணைன்னு சொல்லுவாங்க, சில இடத்துல வந்து கரணக்கிழங்கு. எங்கள் ஊரில் வந்து இதை நாங்கள் கரணக்கிழங்குன்னு தான், கருணைக்கிழங்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். சரியா? ஓகேவா? இதுக்கு ஏதோ ஒரு கதை சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப கருணையோட ஏதோ ஒன்று சொல்லு, எங்கள் பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு ஞாபகம்லாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள், நல்லெண்ணெய். கருணைக்கிழங்குக்கு நல்லெண்ணெய் தான் விடணும். இருங்க, கடாய் சூடாகட்டும். அதுக்கு தேவையான பொருள் சொல்லிடுறேன், ஓகேவா? புளித்தண்ணி. ஃபஸ்ட்டு வந்து புளிக்குழம்புக்கு தேவை புளித்தண்ணி, ஓகேங்களா? புளித்தண்ணி. அதுக்கப்புறம் வந்து இந்த பாருங்கள், பூண்டு, சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தில் கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த கருவேப்பிலை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த கருணைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு நான் அப்போ காமிச்சேன்ல, அந்த கிழங்கை வந்து கட் பண்ணி அவிச்சு, அதாவது அவிக்கும் போது எப்படி அவிக்கணும்னாக்கா, இந்த கருணைக்கிழங்கை கொஞ்சமாக புளி போட்டு அவிக்கணும். அப்போ தான் அரிப்பு இருக்காது நாக்கில். இல்லைன்னா நாக்கை ரொம்ப அரிக்கும் சிலருக்குன்னு சொல்லுவாங்க. புளி அவிக்கும் போதே புளியை போட்டு அவிக்கணும், ஓகேங்களா? அவிக்கும் போது புளியை போட்டு இந்த கருணைக்கிழங்கை அவிச்சு நம்ம இந்த மாதிரி உரித்து வச்சுருக்கேன். கட் பண்ணி போட்டு அரி அவிச்சேன், உரித்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நல்லெண்ணெய். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் தான் அந்த குழம்புக்கு விடணும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் தாராளமாக நான் விடுவேன். உங்களுக்கு உங்கள் விருப்பம் எப்படின்னாலும் விட்டுக்கலாம். கம்மியாக விட்டாலும் நல்லா தான் இருக்கும், சரிங்களா? விட்டாச்சா, அவ்வளோதான். இப்போ இதுக்கு இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா வெந்தயம். புளிக்குழம்புனாலே அதுக்கு தேவை வெந்தயம், ஓகேங்களா? வெந்தயம் இங்கே பாருங்கள், வெந்தயம் கொஞ்சமாக தான் நான் போடுறேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் லைட்டாக துளியோ கொஞ்சோண்டு ஜீரகம், ஓகேவா? அப்புறம் கொஞ்சமாக கடுகு, ஓகேவா? அவ்வளோதான். இதுக்கு தாளிப்புக்கு தேவையானது இதுதான். இதுக்கு மேலே என்ன போடணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயத்தை இங்கே பாருங்கள் போடணும். அது கொஞ்சம் ப்ரௌனாக வரணும், சரியா? அது ப்ரௌனாக வந்தோடனே இந்த வெங்காயத்தை போடணும், ஓகேவா? இப்போது இங்கே பாருங்கள், கருவேப்பிலை, ஓகேவா?
இப்போது லைட்டாக சின்ன வெங்காயம் வதங்கினோன்னா இங்கே பாருங்கள், பூண்டு பூண்டு ஓரளவுக்கு வதங்கினோன்னா இதை அப்படியே சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சோன்னா அது வதங்கிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்கு தேவையான மசாலா, நான் மசாலா வந்து கண்டபடி கடையில் வாங்கி போட மாட்டேன். நான் அரைக்கிற மசாலா தான். அதுவும் வந்து இங்கே பாருங்கள், மஞ்சள், தனியா, மிளகாய், அவ்வளோதான். முடிஞ்சுதா? முடிஞ்சு. தேவையான மசாலா போட்டாச்சு. போட்டுட்டு இங்கே பாருங்கள், இதுதான் கரிஞ்சிடக்கூடாது, சிம்மில் வச்சுக்கணும் சரியா? அந்த எண்ணெயில் போட்டோன்னா அது அந்த பச்சை ஸ்மெல் போயிடும் பாருங்கள். அந்த பச்சை ஸ்மெல் போனோடனே பாருங்கள், தக்காளி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன்ல, இங்கே பாருங்கள். ஓகேவா? நீங்கள் தக்காளியை வெட்டி வேற வெட்டி கட் பண்ணி சாரி தக்காளியை கட் பண்ணி நீங்கள் வந்து அந்த வெங்காயம் பூண்டு போடுறீங்கள்ல, அதோட கூட போட்டு வதக்கிக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் அது முழுசாக கிடந்தா எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து கிரைண்ட் பண்ணி போட்டிருக்கேன். சரிங்களா? ஓகேவா? இந்த ஸ்டேஜில் மூடி வச்சிட வேண்டியது தான். இந்த மூடி செட் ஆகலை. இங்கே பாருங்கள், நல்லா யா எண்ணெயை வெளியில் விட்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த புளி தண்ணியை ஊற்றிடணும். இங்கே பாருங்கள், புளி தண்ணி. ஓகே, அவ்வளோதான். பாருங்கள், இப்போது தேவையான அளவு குழம்புக்கு தண்ணி விட்டுறணும். நான் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன்ல, அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கழுவி விடுறேன். இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருந்ததை கழுவி விடுறேன். ஓகேவா? விட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போடணும். இப்போது லிட்டு போட்டு மூடிட வேண்டியது தான். ஓகேங்களா? முடிஞ்சது. வாங்க, ஒரு டென் மினிட்ஸ் கழித்து வந்து பா சாரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து வந்து பார்ப்போம். வாங்க, இப்போது ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆ பாருங்கள், நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சுட்டு நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இங்கே பாருங்கள். தேங்காயில் வந்து என்ன போட்டிருக்கேன்னா சோம்பு சோம்பு மட்டும்தான் தேங்காயில் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே நான் போடலை. அதனால் அந்த தேங்காயில் தேங்காவை போட்டுடலாம். இப்போ ஊற்றிடலாம். பாருங்கள், தேங்காய் ஊற்றும் போது எப்போதுமே சிம்மில் வச்சு ஊற்றணும். ஓகேவா? அதெல்லாம் அப்படியே கழுவி ஊற்றிடுவேன், நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் வெளியிலேருந்து மசாலா வாங்க மாட்டேன். என்கிட்ட போடுறது அந்த மிளகாத்தூள் போடுறேன் பாருங்கள், அவ்வளோதான். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், அதை தான் அதை வச்சு தான் நான் எல்லா குழம்பு. இப்போது கொஞ்சம் ஹீட்டை அதிகமாக வச்சுட்டு இங்கே பாருங்கள். ஓகேவா? இப்போ இன்னும் ஒரு ஃபைவ் தேங்காய் ஊற்றுனதுக்கு அப்புறம் மற்ற குழம்பெல்லாம் தேங்காய் ஊற்றினோன்னே இறக்கி வச்சிடணும். அது வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பு பார்த்துக்கோங்க. மற்ற குழம்பெல்லாம் தேங்காய் ஊற்றினோன்னே இறக்கி வச்சிடணும். ஆனால் இந்த புளிக்குழம்பு மட்டும் தேங்காய் ஊற்றுனதுக்கு அப்புறம் என்ன ஆகும், என்ன செய்யணும்னா ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வைக்கணும். சரிங்களா? ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வைக்கணும். ஓகேவா? கொதிக்கட்டும். சரிங்களா? வாங்க நம்ம வந்து கொதிக்கட்டும். வாங்க அப்புறம் வந்து பார்க்கலாம். மூடி வச்சுட்டு அப்புறம் வந்து பார்க்கலாம். வாங்க இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம எப்படி இருக்குன்னு குழம்பு பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஓகேவா? அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஓ டென் ஆக டென் மினிட்ஸ் ஆகும். இந்த குழம்ப நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு. ஆனால் இப்போது கிழங்கு போடுவோம்ல, அந்த சேனை அது கருணக்கிழங்கு, அந்த கிழங்கை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் போடணும். போய் கிழங்கு போடுற வரைக்கும் நல்லா கொதிச்சிருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னோட குழம்பு இவ்வளோ தண்ணியாக இருக்கேன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. குழம்பு வந்து இப்போ பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கும். இந்த கிழங்கை வேக வைக்கும்போது கிழங்கு கரைஞ்சி குழம்பு ரொம்ப கெட்டியாயிடும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த குழம்ப நான் இந்த இந்த கிழங்கை நான் போடுறேன் பாருங்கள். ஓகே, அவ்வளோதான், வேலை முடிந்தது. இந்த குழம்போட ப்ராசஸ் இவ்வளோ தான். ஆனால் இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இன்னும் கொதிக்கணும். இந்த குழம்பு வைக்கணும்னா நான் சொல்கிறேன், தாளிப்பு கொடுத்து அஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ், அதுக்கப்புறம் அந்த கிழங்கு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஓகேங்களா? இப்போது ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம சிம்மில் போட்டு போனோம் இல்லையா, ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. வாங்க நம்ம எப்படி குழம்பு இருக்குன்னு பார்க்கலாம். ரெடி ஆகிட்டு ரெடி ஆகிட்டுருக்கு, மோஸ்ட்லி ரெடி ஆகிட்டு. ஓகேவா? இங்கே பாருங்கள், நான் போட்ட கிழங்கு புரியுதுங்களா? இதுதான் நான் போட்ட கிழங்கு. ஓகேவா? ம் பாருங்கள், ஆயில் விட்டுருக்கு பார்த்தீங்களா? ஓரமாக ஆயிலெலாம் விட்டுருக்குல்ல, அவ்வளோதான், ஃபினிஷ், முடிஞ்சுது. இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான், ஸ்டவ்வை. முடிஞ்சது பாருங்கள்.